நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்குவதற்கு ஆதவனின் மனிதம் தயார் நிலையில் உள்ளது. இந்த நிலையில் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு லைக்கா ஞானம் அறக்கட்டளை தொடர்ச்சியாக பல்வேறு நிவாரணங்களை வழங்கி வருகின்றது.
நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவில் சிக்குண்டு நாட்டின் பல பாகங்களைச் சேர்ந்த மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை லைக்கா ஞானம் அறக்கட்டளை தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றது. அந்த வகையில் களுத்துறை மாவட்டத்தின் பல பகுதிகளில் லைக்கா ஞானம் அறக்கட்டளையானது நேற்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பல்வேறு நிவாரண உதவிகளை வழங்கியது. வெள்ள அனர்த்தம் காரணமாக களுத்துறை மாவட்டத்தின் பல பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அந்த மக்களுக்கான உலருணவு பொதிகள், சமையலறைக்கு தேவையான பொருட்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை ஞானம் அறக்கட்டளை வழங்கியது. இந்த நிலையில் இன்று சீதாவக்க பகுதிக்கு சென்ற லைக்கா ஞானம் அறக்கட்டளை அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண பணிகளை முன்னெடுத்திருந்தது. இயற்கை அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண பணிகளை லைக்கா ஞானம் அறக்கட்டளையானது தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றது. நாட்டில் தொடர்ச்சியாக இந்த பணியை முன்னெடுத்து வரும் லைக்கா ஞானம் அறக்கட்டளை சர்வதேச அளவிலும் தனது இந்த செயற்பாட்டை விஸ்தரித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ச்சியாக உதவிக்கரம் நீட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையினால் நீங்களோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களோ பாதிக்கப்பட்டிருந்தால் எவ்வாறான உதவிகள் வேண்டும் என்பதை எங்களுக்கு அறிய தருமாறு ஆதவனின் மனிதம் கோரிக்கை விடுக்கின்றது. அந்த வகையில் 0117534703 என்ற அவசர இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி எவ்வாறான உதவிகள் தேவையாகின்றது என்பதை அறியப்படுத்துங்கள். ஆதவனின் மனிதம் வலையமைப்பு உங்களுக்கான உதவிகளை வழங்க எவ்வேளையிலும் தயார் நிலையில் உள்ளது.